இதெல்லாம் சும்மா, இனிதான் பயங்கர தாக்குதலே இருக்கு. இஸ்ரேல் ஈரானுக்கு வார்னிங். அணுகுண்டு தாக்குதலா? ஈரான் மீது இரண்டாவது நாளாக இஸ்ரேல் சனிக்கிழமையும் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை தீவிரமடையும். இன்னும் மோசமான வலுவான விஷயங்கள், மோதல்கள் இனிதான் நடக்கப் போகின்றன என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். நேற்று ஈரானின் எரிவாயு நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரான் நாட்டின் எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியது. ஈரான் அரசு ஊடகங்கள் இஸ்ரேல் தாக்குதலால் எரிவாயு வயலில் தீ விபத்து ஏற்பட்டதாக செய்தி வெளியிட்டன. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் ஈரான் அணு ஆயுத திட்டத்தை பல ஆண்டுகளுக்கு பின்னுக்கு தள்ளிவிட்டதாக நெதன்யாகு கூறினார். அயதுல்லாக்களின் ஆட்சிக்குட்பட்ட ஒவ்வொரு தளத்தையும் இலக்கையும் நாங்கள் தாக்குவோம். அவர்கள் இதுவரை உணர்ந்தது அமைதியாக இருக்க வேண்டும். இனிவரும் நாட்களில் அவர்களை நாங்கள் தாக்கப் போவதோடு ஒப்பிட்டால் இப்போது நடக்கும் தாக்குதல்கள் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இனிதான் நாங்கள் பெரிதாக தாக்கப் போகிறோம் என்று கூறியிருந்தார். ஈரானிய அதிகாரிகள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஒன்பது குழந்தைகள் உட்பட சுமார் அறுபது பேர் கொல்லப்பட்டதாக தெரிவித்தனர். நாடு முழுவதும் தாக்குதல்கள் நடந்ததாகவும் கூறினர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலக்குகளை ஈரானில் தாக்கியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு ஈரான் நடத்திய பதிலடி தாக்குதலில் இஸ்ரேலில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டனர். ஏவுகணைகள் வானில் சீறி பாய்ந்ததால் இஸ்ரேலியர்கள் பதுங்கு குழிகளுக்குள் தஞ்சமடைந்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலின் தாக்குதல்களை பாராட்டியதுடன் ஈரான் இன்னும் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளார். ஈரான் தனது அணு ஆயுத திட்டத்தை குறைத்துக் கொள்ள நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் இந்த தாக்குதல் தொடரும் என்று ட்ரம்ப் கூறினார். ஆனால் ஈரான் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையை மொத்தமாக ரத்து செய்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களால் ஈரான் நாட்டின் நாடர்ஸ் அணு உலையில் கதிரியக்க கசிவு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதனால் அங்கே அணுக்கசிவு ஏற்பட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அவலம் ஏற்பட்டுள்ளது. சர்வதேச அணுசக்தி முகமையின் இயக்குநர் ஜெனரல் ரஃபேல் குரோசி வெளியிட்ட அறிக்கையில், ஈரான் நாட்டின் நாடன்ஸ் அணு உலையில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களால் கதிரியக்க மற்றும் ரசாயன கலப்படங்கள் ஏற்பட்டதை உறுதிப்படுத்தினார். இருப்பினும் அந்த இடத்திற்கு வெளியே கதிர்வீச்சு அளவு இயல்பாகவே உள்ளது. எனவே பொதுமக்களுக்கோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். நடான்ஸ் வளாகத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து குரோசி கூறுகையில், நடான்ஸில் உள்ள அணு உலை அமைப்பில் இஸ்ரேல் தாக்குதல்களால் கதிரியக்க மற்றும் ரசாயன கலப்படம் ஏற்பட்டுள்ளது. அந்த வசதிக்குள் இருக்கும் ஆல்பா துகள்கள் போன்ற கதிர்வீச்சை தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மூலம் மட்டுமே இனி கட்டுப்படுத்த முடியும். கசிவு ஏற்பட்டுள்ளது பற்றிய தீவிர ஆய்வுகள், சோதனைகளை செய்து வருகிறோம் என்று தெரிவித்தார். மேலும் யுரேனியம் டூ த்ரீ ஃபைவ் ஐ அறுபது சதவீதம் வரை செறிவூட்டும் பைலட் எரிபொருள் செறிவூட்டும் ஆலையின் மேற்பரப்பு பகுதியை இஸ்ரேலிய தாக்குதல்கள் அழித்துவிட்டது. அங்கேயும் ஆய்வு செய்து வருகிறோம். சேதங்களை மதிப்பிடுவதற்கும் அணுசக்தி பாதுகாப்பு மற்றும் ஈரான் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் ஈரான் அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையத்துடன் நமது அமைப்பு தொடர்ந்து தொடர்பில் உள்ளது என்று கூறியுள்ளார்.